அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த வெங்கடேசர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், வெங்கடேசன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வெற்றிகளை எமக்களிக்கும் வெங்கடேசனே, வேதமதை போதிக்கின்ற ஸ்ரீனிவாசனே. வெற்றிகளை எமக்களிக்கும் வெங்கடேசனே, வேதமதை போதிக்கின்ற ஸ்ரீனிவாசனே. சுற்றி வந்தோம் உன் தலத்தை சுதர்சன மூர்த்தியே, சுற்றி வந்தோம் உன் தலத்தை சுதர்சன மூர்த்தியே, சுந்தர சொரூபன் உன்னால் கிடைத்திடும் கீர்த்தியே, சுந்தர சொரூபன் உன்னால் கிடைத்திடும் கீர்த்தியே. வெற்றிகளை எமக்களிக்கும் வெங்கடேசா, வேதமதை போதிக்கின்ற ஸ்ரீனிவாசா. உற்றதுணையாயிருக்கும் உமையவள் சோதரனே, உற்றதுணையாயிருக்கும் உமையவள் சோதரனே, எமக்கு உதவிக்கரம் தன்னை நீட்டும் முரளிதரனே, உதவிக்கரம் தன்னை நீட்டும் முரளிதரனே. புற்றுரையும் பாம்பனை மேல் துயிலும் தாமோதரனே, புற்றுரையும் பாம்பனை மேல் துயிலும் தாமோதரனே, புல்லாங்குழல் இசையால் எம்மை கவரும் தயாபரனே, புல்லாங்குழல் இசையால் எம்மை கவரும் தயாபரனே, புல்லாங்குழல் இசையால் எம்மை கவரும் தயாபரனே. வெற்றிகளை எமக்களிக்கும் வெங்கடேசா, வேதமதை போதிக்கின்ற ஸ்ரீனிவாசா. ஒற்றுமையை வலியுறுத்தும் வசீகரனே, ஒளிவடிவாய் பரிமளிக்கும் மனோகரனே. ஒற்றுமையை வலியுறுத்தும் வசீகரனே, ஒளிவடிவாய் பரிமளிக்கும் மனோகரனே. பற்றிடுவோம் உன் பதத்தை கிருபாகரனே, பற்றிடுவோம் உன் பதத்தை கிருபாகரனே, எம்மை பரிவுடனே பாதுகாக்கும் இரட்சகரனே, எம்மை பரிவுடனே பாதுகாக்கும் இரட்சகரனே. வெற்றிகளை எமக்களிக்கும் வெங்கடேசா, வேதமதை போதிக்கின்ற ஸ்ரீனிவாசா. சுற்றி வந்தோம் உன் தலத்தை சுதர்சனமூர்த்தியே, சுந்தர சொரூபனுன்னால் கிடைத்திடும் கீர்த்தியே, சுந்தர சொரூபனுன்னால் கிடைத்திடும் கீர்த்தியே. வெற்றிகளை எமக்களிக்கும் வெங்கடேசா, வேதமதை போதிக்கின்ற ஸ்ரீனிவாசா. நன்றி, வணக்கம்.